சந்தியாராகம் சரியில்லை, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கதிர்
கார்த்தியோட போட்டோவை காட்டி விஜயா கிட்ட கேட்குறாங்க, இவனை இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா? இந்த போட்டோவை பார்த்ததுமே உங்கள் ரியாக்ஷன்லேயே ஏதோ தெரியுது, அவன் இதுக்கு முன்னாடி ஏதோ தப்பு பண்ணியிருக்கான். இவன் என்ன தப்பு பண்ணான்னு உங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு தான் நான் உங்களை இங்கே வர சொன்னேன். ஒரு பொண்ணோட லைஃப், தயவுசெய்து அவன் என்ன தப்பு பண்ணான்னு நீங்கள் மறைக்காம சொல்லுங்கன்னு கேட்குறாங்க.
கதிர்
நீங்கள் சொல்ல போகிற உண்மையை வச்சு தான் ஒரு பொண்ணோட வாழ்க்கையவே காப்பாற்ற முடியும். தயவுசெய்து நீங்கள் யாருக்கும் பயப்படாதீங்க, நான் இருக்கேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்துக்கிறேங்கிறாங்க கதிர்.
கண்டிப்பா
இப்போ இவன் ஏதோ தப்பு பண்ணியிருக்கான், இவன் என்ன தப்பு பண்ணான்னு நீங்கள் சொல்லுங்க. இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையை கண்டிப்பாக காப்பாற்றியே ஆகணும், நீங்கள் சொல்கிற பதில தான் இருக்குங்கிறாங்க. அந்த கார்த்தி எந்த தப்புமே பண்ணலைன்னு விஜயா சொல்கிறாங்க. ஐயோ என்னங்க இது, உங்ககிட்ட தப்பாக நடந்துக்கிட்டதாகவும் அவன் கெட்ட பேர் வாங்கிட்டதாகவும் என் ஃப்ரெண்டு என்கிட்ட சொன்னானேங்கிறாங்க கதிர். அப்படியெல்லாம் இல்லையே, அவர் ரொம்ப நல்லவருங்கிறாங்க விஜயா.
என்கிட்ட
என்கிட்ட இவர் தப்பாக நடந்துக்கிட்டதாகவும் இவருக்கு எனக்கு காதல் இருக்கிறதுங்கிறதெல்லாம் யாரோ சொன்னதெல்லாம் பொய்யுங்க. என்னங்க இப்போ வேற மாதிரி பேசுறீங்க, என் ஃப்ரெண்டு கேட்கும்போது வேற ஏதோ சொல்லியிருக்கீங்க, இப்போ என்னடானா இப்படி சொல்றீங்களே, அப்போ இது நடந்ததா நடக்கலையா, அதை உண்மை என்னன்னு சொல்லுங்கிறாங்க கதிர்.
எங்களை பற்றி
பற்றி எல்லாரும் அப்படி பேசுனதெல்லாம் உண்மைதான், ஆனால் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே நடக்கலைங்கிறாங்க விஜயா. அவரை பிடிக்காதவங்க யாரோ தான் இப்படி அவரை பற்றி தப்பு தப்பாக பேசியிருக்காங்க. இது எல்லாமே பூமருங்க, இதெல்லாம் உண்மை கிடையாது. அவர் எல்லாத்துக்கிட்டையுமே நல்லா பேசுவார், அவர் எல்லாத்துக்குமே நல்லதுதான் பண்ணுவார், அவர்கிட்ட அப்படி ஒரு கெட்ட பழக்கம் எதுவுமே கிடையாதுங்கிறாங்க விஜயா.
நீங்க உண்மை
உண்மை தான் சொல்றீங்களான்னு கேட்குறாங்க கதிர். சத்தியமான உண்மைங்க, அவரை பற்றி யாராவது தப்பா சொன்னா நீங்க அதை நம்பாதீங்க, அவர் மேல எந்த தப்புமே இல்லை, இதை நேரில் பார்த்து உங்ககிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேங்கிறாங்க விஜயா. ஓ அப்படியா, அப்ப நேரில் வந்து பார்த்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி, சரி நான் வரேன்னு சொல்லிட்டு கதிர் அங்கிருந்து போறாங்க. விஜயா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கதிர் அவங்க ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி எங்கடா இருக்கேன்னு கேட்குறாங்க. இதோ வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. டே என்னடா அந்த பொண்ணை பார்த்துட்டியா, அவ சொன்னதெல்லாம் உண்மையான்னு கேட்குறாங்க. அட போடா நீயும் உன் பேச்சுங்கிறாங்க. அவன் என்னமோ அந்த பொண்ணை ஏமாத்திட்டு தான் நீ சொல்ற, ஆனா அந்த பொண்ணு ரொம்ப நல்லவர் அவரு அப்படின்னு சொல்லி நல்ல சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போகுதுங்கிறாங்க கதிர். இது அவனா இந்த பொண்ணு நல்லவர்னு சொல்லுதா, சான்ஸே கிடையாதுடா, நான் தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்தேன்டா, என்கிட்ட பேசும்போது கூட உண்மையை சொல்றேன்னு தான்டா சொன்னாங்கிறாங்க. ஆமா நீ என்னடா இப்படி சொல்றியேங்கிறாங்க. டேய் நான் எங்க சொன்னேன், அந்த பொண்ணு சொல்லித்தான் நான் இப்ப சொல்றேங்கிறாங்க கதிர். ஒருவேளை நான் தான் கார்த்தியை பத்தி தப்பா நினைச்சுக்கிட்டாங்கிறாங்க கதிர். டேய் அப்படியெல்லாம் இல்லடா, அந்த பொண்ணு பொய் சொல்லுது, அந்த பொண்ணு அவன் லவ் பண்ணியிருக்கான், தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்கான், அதுலதான் அவனும் மாட்டிக்கிட்டாங்கிறாங்க. அப்புறம் ஏன்டா என்கிட்ட மாத்தி சொல்றான்னு கேக்குறாங்க கதிர்.
சரி
இது உண்மையை பொய்யானா அவகிட்டயே கேட்கலாம், அவ எங்கேங்கிறாங்க, உள்ளதா இருக்காங்கிறாங்க. சரிப்பா போய் கேட்கலான்ட்டு போறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து விஜயாவை பாக்குறாங்க. எங்கடா அந்த பொண்ணை காணாங்கிறாங்க. இங்க தான் இருந்தாங்கிறாங்க. சரி நீ அந்த பக்கமா போய் பாரு, நான் இந்த பக்கமா போய் பாக்குறேன்னு ரெண்டு பேரும் விஜயாவை தேடிட்டு வராங்க. விஜயா ஸ்கூட்டி எடுத்துக்கிட்டு கிளம்புற நேரம் பார்த்து கதிர் கண்டுபிடிச்சிட்டாங்க. எங்க கொஞ்சம் நில்லுங்க நில்லுங்கன்னு ஓடி வராங்க. எங்க நான் தான் தெரிஞ்சதையெல்லாம் சொல்லிட்டேன்னு, அப்புறம் என்னங்க உங்களுக்கு என்கிட்ட என்னங்க கேட்கணும்னு கேட்குறாங்க விஜயா.
என்கிட்ட
எல்லாமே மாற்றி மாற்றி சொல்லியிருக்கீங்க, நடந்த உண்மை என்னன்னு சொல்லுங்கிறாங்க. நான் ஏன் மாற்றி சொல்லணும், நடந்த உண்மையெல்லாம் எல்லாம் சொல்லிட்டேங்கிறாங்க விஜயா.
உங்களை
யாராவது மிரட்டினாங்களா, காசு கொடுத்து இப்படி சொல்ல சொன்னாங்களா, அதை உண்மை என்னன்னு சொல்லுங்கிறாங்க. என்னங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க, நான் தான் சொல்றேனே அவர் ரொம்ப ரொம்ப நல்லவருங்கிறாங்க. என் வீட்டுக்கு தெரிஞ்சா கொன்னே போட்டுருவாங்க, இதுக்கு மேலேயும் என்னை தேடி வராதீங்க, கால் பண்ணிடாதீங்க, என்கிட்ட பேசாதீங்க.
பேசிட்டு
இருக்கும்போது கதிரோட ஃப்ரெண்டு வந்துடுறாங்க. டே என்னடா அந்த பொண்ணை தேட சொன்னா யாருக்கிட்டயோ பேசிட்டு இருக்கேங்கிறாங்க. இவங்க தான் விஜயா, இவங்க தான் என்னை பார்க்க வந்தாங்கன்னு சொல்றாங்க கதிர்.
டேய்
நான் சொன்ன பொண்ணு இந்த பொண்ணு கிடையாதுடா, இது வேற இடாங்கிறாங்க அவங்க ஃப்ரெண்டு.
அப்படியா, அப்புறம் ஏமா நீ எதுக்குமா என்கிட்ட போய் சொன்னேன்னு கேட்குறாங்க கதிர்.
கதிர்
கேட்டுட்டே இருக்கும்போது விஜயா வெகு வேகமாக வண்டி எடுத்துட்டு போயிடுறாங்க. பின்னாடியே ஓடி பார்க்குறாங்க. நில்லு நில்லுங்கிறாங்க, நிற்காம போயிடுறாங்க.
டேய்
அந்த பொண்ணு உன்னை நல்லா ஏமாத்திருக்காடா அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஏன்டா அவ விஜயான்னு என்கிட்ட சொன்னா, பொய்யே சொன்னான்னு கேட்குற. இதுல இருந்து உனக்கு தெரியலையா, அந்த கார்த்திக்கே நம்ம விசாரிக்கிற விஷயம் தெரிஞ்சு போச்சு, அதனால தான் பொண்ணை மாற்றி அனுப்பி, இது கூட அவனோட வேலையத்தான் இருக்கணுங்கிறாங்க.
டேய்ங்கிறாங்க. இருக்கான்
ஆமாண்டா நானும் சந்தேகப்பட்டேன், கார்த்திக் மேலே ஆரம்பத்திலேயே எனக்கு சந்தேகம் இருந்து நாம விசாரிக்கிறோன்னு தெரிஞ்சதும் அவன் உஷாராயிட்டாங்கிறாங்க.
இருந்தது.
சரிடா இது இப்படியே நம்ம விடக்கூடாது.
கதிரோட
ஃப்ரெண்டு விஜயோட வீட்டுக்கு நேரடியாக கூட்டிட்டு போயிட்டாங்க. இதுதான்டா விஜயோட வீடு, கண்டிப்பா விஜய் இருப்பா, போய் பார்க்கலாம் வான்னு கூட்டிட்டு போறாங்க.
வீட்டுக்குள்ள
வீட்டுக்குள்ள விஜயா இருக்காங்க, வாங்க உட்காருங்கன்னு கூப்பிடுறாங்க. ஆமா காலையிலேயே இவனை போய் பார்க்க சொன்னேனே, நீங்க போய் பார்க்கலன்னு கேட்குறாங்க கதிரோட ஃப்ரெண்டு.
நீங்க
பேசிட்டு போனதுக்கு அப்புறமா எனக்கு ஒரு ரிட்டன் கால் வந்தது. நான் போய் அவரை பார்க்க கூடாது, அவர்கிட்ட எதையும் சொல்லக்கூடாதுன்னு.
ஓ
அப்படியா, அப்போ உங்களை மிரட்டினது கார்த்தி தானே, அவன் தப்பானவனு எனக்கு தெரியும், ஆனா அவன் என்ன தப்பு செஞ்சான்னு தான் எனக்கு தெரியலைங்கிறாங்க கதிர்.
அங்க
நடந்தது என்னங்கிறது உண்மையை நீங்க சொன்னீங்கன்னா தான் எங்களுக்கு தெரியுங்கிறாங்க. இல்லைங்க நானே அதை மறக்கணும்னு நினைக்கிறேன், அதையே சொல்ல சொல்லி கேட்குறீங்கன்னு கேட்குறாங்க விஜயா. உண்மை என்னன்னு நீங்க சொன்னீங்கன்னா தான் எங்க வீட்டு பொண்ணை காப்பாற்ற முடியும். கார்த்தி மாதிரி ஒரு ஆள்கிட்ட எங்க வீட்டு பொண்ணு மாட்டிக்க கூடாது, அதுவும் ஒரு பொண்ணு தானே, அந்த பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு நீங்க உண்மையை சொன்னீங்கன்னா தான் காப்பாற்ற முடியும்னு கேட்குறாங்க கதிர்.
எங்க
காலையில நீங்க என்கிட்ட சொன்ன விஷயத்தை இப்ப இவர்கிட்ட சொல்லுங்க, எனக்கு அது போதும்னு சொல்ற கேட்குறாங்க கதிரோட ஃப்ரெண்டு. சரி சொல்லிடுறேங்க, நான் காலேஜில் படிச்சுட்டு இருக்கும்போது காலேஜில் கார்த்தி கோச்சாக இருந்தார்.
அவரு
என்னைய லவ் பண்ணுறேன்னு சொன்னார், நானும் லவ் பண்ணேன். கொஞ்ச நாள் எங்களோட லவ் நல்லா தான் போயிட்டு இருந்தது.
இருந்தது.
அதுக்கப்புறம் என்னாச்சு சொல்லுங்கன்னு ஆர்வமாக கேட்குறாங்க கதிர்.
என்னோட
பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறதா சொல்லி ஹோட்டலில் ரூம் போட்டிருந்தாரு. அங்கெல்லாம் போக வேண்டான்னு நானும் எவ்வளவோ சொன்னேன். ஆனால் கொஞ்ச நேரத்தில் நம்ம செலிப்ரேட் முடிஞ்சதும் கிளம்பிடலான்னு சொன்னார். அப்புறம் என்னாச்சுன்னு கேட்குறாங்க கதிர். அங்கே அவரே என்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்தாரு. நான் அப்போங்க சுதாரிச்சுக்கிட்டு அவரை தள்ளி விட்டுட்டு ஓடி வந்துட்டேன்.
அதுக்கப்புறம்
அப்புறம் அவரை பற்றி எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் சென்னையிலேருந்து கிளம்பி வந்துட்டேன். அதுக்கப்புறமா நான் அந்த கார்த்தியை பார்க்கவே இல்லைங்கிறாங்க விஜயா.
நான்
நினைச்ச மாதிரியே அவன் ஒரு பொறுக்கியாக தான் இருக்கு. இப்போ தனாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இப்போ நல்லவன் வேஷம் போட்டிருக்கான்னு சொல்கிறாங்க கதிர். டேய் மச்சான், இந்த விஷயத்தை வீட்டில் சொல்லி எப்படியாவது கல்யாணத்தை நிறுத்திடுறேன்னு கதிரோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க.
எங்க நடந்த
இந்த விஷயத்தை எல்லாம் நீங்கள் எங்கே வேணாலும் வந்து சொல்வீங்களான்னு கதிர் கேட்குறாங்க. இல்லைங்க, அவனால நான் ரொம்ப அவமானப்பட்டுட்டேன், இதுக்கு மேலேயும் நான் அவமானப்பட தயாராக இல்லை. அவனை பற்றி நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு, இதுக்கு மேலே என்னை கூப்பிடாதீங்கிறாங்க விஜயா.
இங்க
பாருங்க, எங்க மாமா புள்ள ரொம்ப நல்லவ, அவனை நம்பி இவ ஏமாந்துட்டு இருக்கா. அவ வாழ்க்கையை உங்களால தான் காப்பாற்ற முடியும். நான் சொல்ற இடத்துக்கு நீங்க வந்து உண்மையை சொன்னீங்கன்னா அவ லைஃப் எப்படியோ சேவ் ஆயிடும். ப்ளீஸ் வந்து சொல்லுங்க சொல்லுங்க எனக்கு கெஞ்சுறாங்க கதிர். கதிர் கெஞ்சி கேட்டதுனால விஜயாவும் சரிங்க நான் வந்து சொல்றேங்கிறாங்க. சரி எங்க வருதுன்னு நான் அப்புறமா உங்களுக்கு கால் பண்ணி சொல்றேன். சரி நாங்க வரோன்ட்டு போறாங்க.
டேய்
எப்படியோ மச்சான் அந்த பொண்ணு வரேன்னு சொல்லிட்டாங்கிறாங்க. ஆமா, அந்த ராஸ்கல் எங்க குடும்பத்தை எப்படி ஏமாத்திருக்கான் பாரு, எனக்கு வர்ற கோபத்துக்கு அப்படியே அவனை தலையை சீவனும் போல இருக்குங்கிறாங்க கதிர். டே கோவப்படாதடா, இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்துறதுன்னு மட்டும் பாருங்கிறாங்க.
முதல்ல
இந்த பொண்ணு மட்டும் வந்து உண்மையை சொல்லிட்டா கல்யாணம் தானே நின்னுருங்கிறாங்க கதிர்.
அடுத்த
அடுத்த நாள் காலையில பந்தக்கால் போடுறதுக்காக பசுபதி வீட்டுல இருந்து எல்லாரும் கிளம்பிட்டாங்களா சிவான்னு ரகுராம் கேட்குறாங்க. அண்ணே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி கேட்டேன், கிளம்பிட்டு தான் சொல்லியிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க பாருங்கன்னுங்கிறாங்க.
ஜானகி
சிவாஜி சம்மந்தி வீட்டிலேருந்து எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. பந்தக்கால் நட்டு முடிச்சதுமே எல்லாரும் கை நனைக்கணும், சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சான்னு கேட்குறாங்க பாட்டி. பத்மாவும் பார்வதியும் செஞ்சுட்டு இருக்காங்க. சரி எதுக்கும் நான் போய் பார்த்துட்டு வரேன்ட்டு ஜானகி அங்கே போறாங்க. பார்த்துட்டு வாங்குறாங்க பாட்டி. பார்வதி பத்மா ரெண்டு பேரும் கேசரி கிளறிட்டு இருக்காங்க. ஜானகி போனதும் இங்க கூட பார்வதி நான் கிளறேன் அப்படின்னு சொல்லி கிளறிக்கிட்டு இருக்காங்க.
ஆஹா அண்ணி, இன்னைக்கு உங்க முகமே பிரகாசமா இருக்குதுங்கிறாங்க. ஆமா, பொண்ணுக்கு கல்யாணம் நடக்க போதில்ல, அந்த சந்தோஷம் இருக்காதா என்னங்கிறாங்க பார்வதி. உண்மைதான், தனாவோட கல்யாணம் நடந்து முடிஞ்சா எங்க கடமை பொறுத்த வரைக்கும் ஒரு கல்யாணம் நடந்து முடிஞ்ச மாதிரி திருப்தியா இருக்குமில்லைங்கிறாங்க.
ஜானகி
கவலைப்படாதீங்க அண்ணி, தனாவோட கல்யாணம் நல்லபடியா நடக்குங்கிறாங்க பத்மா.
அனி
இந்த கேசடியை நீங்க கிண்டிட்டு இருங்க, வெளியில பூ கட்ட வேண்டிய வேலை இருக்கு, நானும் அண்ணியும் போய் பாக்குறோன்னு பத்மாவும் பார்வதியும் வெளியில வராங்க. தனாவுக்கு சாருவும் மாயாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து அலங்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. தனா ஏனோ ஒரு மாதிரியே இருக்காங்க.
தனம்
கார்த்திக் சார் மட்டும் இன்னைக்கு உன்னை பார்த்தாரு, இன்னைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்ல போறாரு பாருங்கிறாங்க மாயா.
என்ன
தனா முகத்துல சந்தோஷமே இல்லையே, உனக்கும் கார்த்திக் சாருக்கு ஏதாவது சண்டையாங்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்கிறாங்க.
தனா
ஒருவேளை கதிர் வேற அடிக்கடி கிண்டலா மேரேஜ் நடக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கானே, அதை பத்தி ஏதாவது யோசிக்கிறியான்னு மாயா கேக்குறாங்க. அப்படியெல்லாம் எதையும் யோசிக்காம அவ ஏதோ விளையாட்டா சொல்லிட்டு இருக்கான், அதையெல்லாம் பெருசா நினைக்காதீங்கிறாங்க மாயா.
சாரு
நீ பாத்துக்கோ, நான் கீழே போயிட்டு வரேன்ட்டு மாயா போறாங்க. சாரு கோளாரா கேக்குறாங்க தனா கிட்ட. தனா உனக்கு ஏதாவது பிரச்சனையா, என்கிட்ட சொல்லு, நான் சரி பண்றேங்கிறாங்க. இல்ல சாரு அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க.
சாரு எல்லாரும்
அவங்க அவங்க வேலையை பரபரப்பா பார்த்துட்டு இருக்காங்க. பத்மா பூ கட்டிட்டு இருக்காங்க. அந்த பக்கமா மாயா போனை பார்த்துட்டு இருக்காங்க. சீனு பார்த்துட்டு ஏய் மாயா இங்க பாரு இங்க பாருன்னு ஜாட பண்றாங்க. சீனு பண்றது எல்லாம் பத்மா கவனிச்சிடுறாங்க. என்ன சீனு என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்லையேங்கிறாங்க. வெளியில பந்தக்கால் நடுற வேலையெல்லாம் முடிஞ்சுதான் சீனு மறுபடியும் மாயா மாயான்னு கையடிச்சிட்டு ஜாட பண்ணி கூப்பிட்டு பாக்குறாங்க.
கேட்குறாங்க.
இதை பார்வதியும் கவனிச்சுட்டாங்க. என்னடா காத்துல கையடிச்சிட்டு இருக்கிற, என்ன விஷயம்னு கேக்குறாங்க.
அதெல்லாம்
ஒண்ணும் இல்லாத்த சும்மா ஒட்டுற ஒட்டுறேங்கிறாங்க. சீனு மாயாவை பார்த்து ஏதோ கவிதையா எழுதிட்டு இருக்காங்க. இதை பத்மா கவனிச்சிடுறாங்க. என்னடா என்ன எழுதுறேன்னு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, ஃபங்க்ஷனுக்கு பொருளெல்லாம் வாங்கணும், அதை தான் எழுதிட்டு இருக்கேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. சீனு மாயாவுக்கு ஒரு லெட்டரு பேப்பர்ல எழுதி அதை சுருட்டி பொத்துன்னு மாயா மேல வீசுறாங்க.
சீனு
மாயாவும் அதை பார்த்துட்டு என்னன்னு பாக்குறாங்க. கீழே கீழே விழுந்துருச்சு பாரு, அதை எடுத்து படிங்கிறாங்க. மாயாவும் அதை விரிச்சு படிச்சு பாக்குறாங்க.
சீனு
நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க, புடவை சூப்பர்னு எழுதிருக்காங்க.
இருக்காங்க.
அலங்காரம் முடிஞ்சு மாடியிலேருந்து கீழே ஓடி வராங்க. ஓடி வந்ததும் மாயான்கிட்ட வராங்க. என்ன மாயா கையில என்ன லெட்டர் அப்படின்னு அதை வாங்கி படிச்சு பாக்குறாங்க. ஆனா வாய் விட்டு சத்தமா படிச்சிடுறாங்க. நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க, புடவை சூப்பர்னு எழுதிக்கிறத படிச்சிடுறாங்க. மாயா என்ன இதுங்கிறாங்க. அது உனக்கு தான், நீ இன்னைக்கு புடவையில சூப்பரா இருக்கில்ல, உனக்கு தான் எழுதணுங்கிறாங்க மாயா.
மாயா
அதுக்கு நீ பேப்பர்லயே எழுதி கொடுப்ப, யாரோ லவ் பண்ணவங்க எழுதி கொடுத்த மாதிரியெல்லாம் இருக்கு அப்படின்னு சீனுவை பாக்குறாங்க. சீனு வைக்கப்பட்டு அந்த பக்கம் திரும்பிக்கிறாங்க. ஓ புரியுது புரியுது, எனக்கு வந்ததில்ல உனக்கு வந்தது, என்ன மாமா போஸ்ட் மாஸ்டர் ஆயிட்டீங்க போல இருக்குங்கிறாங்க. இந்த கண்கொள்ளா காட்சியெல்லாம் பத்மா அப்படியே எள்ளும் கொள்ளும் வெடிக்கிற மாதிரி அப்படி வெடிச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. என்ன செய்யறது, இந்நேரம் உங்க ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணத்துக்கு பந்தக்கால் நட வேண்டிய நேரம், ஆனா தள்ளி போயிடுச்சேங்கிறாங்க.
மாயா என்ன
சரி அதனால என்னங்கிறாங்க மாயா.
மாயா
எப்படியும் ஒரு நாள் அதுவும் நடக்கத்தானே போகுதுங்கிறாங்க மாயா. பாத்தீங்களாத்தே எவ்வளவு கான்பிடண்டா சொல்றாரு.
சாரு
அப்படியே கொந்தளிச்சு போய் பத்மா கிட்ட சொல்றாங்க. சரி சரி அவங்க நினைப்பிலேயே இருக்கட்டும், எப்படி இந்த கல்யாணம் நடக்குதுன்னு நானும் பாக்குறேங்கிறாங்க பத்மா. தனாவும் மாயாவும் சீனுவை கிண்டல் அடிச்சு சிரிச்சிட்டு இருக்காங்க. கதிரேசன் ஜானகியை தனியா கூட்டிட்டு போய் கார்த்தி அவ்வளவு ஒன்றும் நல்லவன் கிடையாது, அவன் கெட்டவேங்கிறாங்க. என்னடா மாப்பிள்ளைய பத்தி இப்படியெல்லாம் சொல்றேன்னு கேக்குறாங்க ஜானகி.
மாமா
ஆமா நான் சொல்றதெல்லாம் உண்மை, அந்த கார்த்தி ஒன்றும் நல்லவன் கிடையாது, ஒரு பொண்ணோட லைஃபையே அழிக்க பார்த்திருக்கான், சொல்றதை நம்புங்க, கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு கதிர் சொல்றாங்க.
நான்
என்ன நடக்குன்னு பாக்கலாம்.